விருச்சிக ராசிக்காரங்க போட்டி போட்டு வாழ்ந்து காட்டுவாங்க. அதிகபட்சமா விருச்சிக ராசிக்காரங்க யாருக்கிட்டையாவது பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா, உன் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும், உன்னோட நான் நல்லா வாழ்ந்து காட்டணும், நீ எல்லாம் என்கிட்ட வந்து உதவி கேட்கணும் அப்படின்ற அளவுக்கு நான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நிறைய விருச்சிக ராசிக்காரங்க நினைப்பாங்க. ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்க தான் பழி வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்க நல்லா வாழ்ந்து காட்டணுங்க. நல்லா கஷ்டப்பட்டவங்க தான் நல்லா வாழணும். அதுதாங்க வாழ்க்கைக்கு அழகு. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க ஒருத்தரை எதிரின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அவரை ஜெயிச்சு காட்டணும், அவரோட நல்லா வாழ்ந்து காட்டணும். அவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, ஆபத்து வந்துச்சு அப்படின்னா அவருக்கு நம்ம உதவி, அவரை நம்ம காப்பாற்றி விடணும். அதுதான் நம்மளுடைய வெற்றி அப்படின்னு நீங்க நினைங்க. உங்க எதிரி நம்ம அவசரப்பட்டு இவன்கிட்ட வார்த்தையை விட்டுட்டோமோ, அவசரப்பட்டு நம்ம அன்னைக்கு இவன்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டோமோ அப்படின்னு உங்க எதிரி உங்களை பார்த்து நினைக்கணுங்க, கவலைப்படணுங்க. உங்க எதிரி உங்களை பார்த்து மெர்சல் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வாழ்ந்து காட்டுங்க, சாதிச்சு காட்டுங்க. உங்களுடைய வெற்றி ஒண்ணு போதுங்க, அது எல்லாருடைய வாயை அடைச்சிரும், அது எல்லாரையும் தள்ளி விட்டுரும், யாரையும் உங்க பக்கத்துல நெருங்க விடாது. ஸோ அந்த வெற்றிக்காக பாடுபடுங்க, முயற்சி செய்யுங்க, சாதிச்சு காட்டுங்க. அடுத்த மோட்டிவேஷன் வீடியோல பார்க்கலாம்.